காஃபி குடித்த டம்ளரை என்னிடமிருந்து வாங்கிக் கொண்ட என் மனைவி நகராமல் அப்படியே நின்றாள். என்ன என்பது போல் வைதேகியை ஏறெடுத்து பார்த்தேன். உங்க பையனும் மருமகளும் நாளை காலையில ஹனிமூன் முடிஞ்சு சிம்லாவில இருந்து திரும்பி வராங்க. சரி, அதுக்கு என்ன இப்போ? அவங்க தங்க ரூம் வேண்டாமா? அந்த ரூம்ல தானே உங்க அம்மா தங்கி இருக்காங்க. இவ்வளவு நாள் இருந்தது போதும், அவங்கள ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட சொல்லுங்க. வாஸ்தவம் தான். முப்பது வருஷத்துக்கு முன்னால் என் தந்தை கட்டிய வீடு. பாத்ரூம் அட்டாச்சுடன் இரண்டு படுக்கை அறைகள், ஹால் அதிலும் அட்டாச்சு பாத் வசதி உண்டு. சமையலறை, டைனிங் ரூம், பூஜை அறை என்று விஸ்தாரமாய் கட்டப்பட்ட வீடு. இப்போது என் அம்மா தங்கிக் கொண்டிருக்கும் அறைதான் என் தந்தை உபயோகித்தது. நான் இருக்கும் படுக்கை அறையை ஆரம்பத்திலிருந்தே பயன்படுத்தி வருகிறேன். எனக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் வரை என் தந்தை உயிருடன் இருந்தார். இன்று வரை தன் ரூம் என்ற உரிமையுடன் இருந்து வருகிறாள் அம்மா. இப்போது தடால் என்று ஹாலுக்கு வர சொன்னால் அதுவும் உறவினர் நண்பர்கள் அடிக்கடி வருவர். ஹாலில் உட்கார்ந்தபடிதான் பேசுவர். அது அம்மாவுக்கு இடைஞ்சலா இருக்காதா? தனக்கென்று இருக்கும் பிரைவசி இல்லாமல் எப்படி மீதி இருக்கும் காலத்தை தள்ளுவாள்? நினைக்கும் போது தொண்டையை அடைத்தது எனக்கு. என்ன பதில் இல்ல? உங்களுக்கு சொல்ல கஷ்டமா இருந்தா நான் உங்க அம்மா கிட்ட பேசுறேன், ஹாலுக்கு ஷிஃப்ட் ஆகி வாமா என்று நான் கேட்பதை விட என் மனைவியே கேட்பதுதான் சரி என மனதில் பட்டது. சரி வைதேகி, நீயே கேட்டுடு என்றேன். அடுத்த ஐந்து நிமிடங்களில் வைதேகி என் அம்மா படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தாள். அத்தை குரல் கேட்டதும் அம்மா விசுக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள். நாளை காலையில உங்க பேரனும் அவன் பொண்டாட்டியும் டூர் முடிஞ்சு திரும்பி வராங்க. அவங்க தங்க ரூம் வேண்டாமா? நீங்க காலி பண்ணி கொடுத்தால் தானே அவங்க இங்க தங்க முடியும். தயவு செஞ்சு நிலைமையை புரிஞ்சுகிட்டு ஹாலுக்கு வரப்பாருங்க என்று கூறிவிட்டு திரும்பினாள். அவள் அடுக்கலைக்குள் நுழைந்ததும் நான் அம்மா படுத்திருந்த அறைக்குள் நுழைந்தேன். அம்மாவை பார்க்க பாவமாய் இருந்தது. பிரம்மை பிடித்தால் போல் அமர்ந்திருந்தாள். இதுவரை சுவாதீனத்தோடு உரிமை கொண்டாடிய பிரைவேட் ரூம் தனக்கு கிடையாது, இனி கிடையாது என்பதை அவளால் தாள முடியவில்லை. அம்மா அருகில் கட்டில் மீது உட்கார்ந்தேன். என் கைகளை ஆதரத்துடன் பற்றி கொண்டாள். அவள் கைகள் நடுங்கின. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ ஹாலுக்கு வர வேணாமா, இங்கேயே இருந்துக்கோ மேலுக்கு சொல்லி பெருமூச்சொன்றை விட்டேன். அது கூடாதுடா ராகவா, சின்னஞ்சிறுசுக, அது ஹால்ல தங்க முடியாது. எனக்கென்ன, நான் ஒண்டி கட்ட ஹாலுக்கு தானே போக போறேன், வீட்டை விட்டு இல்லையே. அம்மா இப்படி சொன்னதும் எனக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டேன். சிறிது நேரம் மௌனமாயிருந்த அம்மா தொடர்ந்தாள். ராகவா, நீ குழந்தையா இருந்த போது இதே கட்டில தான் என்னோட படுத்திருந்த. உடம்புக்கு முடியாம நான் இருக்கிற போது உங்க அப்பா சாதம் பிசைந்து கொண்டு வந்து இந்த கட்டில உட்கார்ந்துதான் உனக்கு சாதம் ஊட்டுவார். எத்தனை தடவைகள், அதெல்லாம் மறக்க முடியுமா? கைகளை என்னிடமிருந்து விடுவித்து கட்டிலை ஆதங்கத்துடன் தடவி பார்த்து கொண்டாள். சட்டென என்னை நோக்கி திரும்பி அம்மா, டே ராகவா, இன்னைக்கு ராத்திரி மட்டும் என்னை இங்க தங்க விடுடா. நாளை உதயத்தில் நான் ஹாலுக்கு வந்துடுறேன். என் கையை பிடித்து கெஞ்ச துக்கம் பீறிட்டது எனக்கு. சரிம்மா, நீ படுத்து தூங்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அங்கு தங்கினால் நான் ஓவென்று அழுது விடுவேன் என எண்ணி அம்மாவை படுக்க வைத்து என் அறைக்கு திரும்பினேன். என் சிந்தனை பூராகவும் அம்மாவை பற்றியே இருந்தது. அம்மா கூச்ச சுபாவம் உடையவள். யாராவது அறைக்குள் இருந்தாலே உடனே எழுந்து உட்கார்ந்து விடுவாள். உடம்பு முடியாமல் போனாலும் உட்கார்ந்தபடிதான் இருப்பாள். அதற்காகவே நாங்கள் யாராயிருந்தாலும் ஐந்து நிமிடமோ அல்லது பத்து நிமிடமோ இருந்துவிட்டு வெளியேறி விடுவோம். அடிக்கடி பாத்ரூம் போக எழுந்து கொள்வாள். ஹாலில் அடிக்கடி யாராவது நடமாடிக்கொண்டே இருப்பர். அதோடு ஹாலில் தான் டிவி இருக்கு. டிவி புரோகிராம்களை என் மனைவியும் மகனும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பர். இது அம்மாவுக்கு பெரிய தலைவலியாக இருக்குமே. நினைக்க நினைக்க நெஞ்சில் வேதனை பிடுங்கி தின்றது. இந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம் வேண்டுமென்றால் நாம் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என கேட்பது தவறு இல்லையா என்று வைதேகியிடம் சொல்லிவிட வேண்டியதுதான் என நினைத்துக் கொண்டே தூங்கிவிட்டேன். ஆனால் மறுநாள் காலை அம்மா இதற்கொரு விடை கொடுத்தாள். ஆம், அம்மா நள்ளிரவே காலமாகிவிட்டாள். ஹாலில் இருந்து கொண்டு தான் அவஸ்தைப்பட்டு அதனால் பிரத்தியாருக்கும் கஷ்டம் கொடுப்பதை விரும்பாமல் போய் சேர்ந்து விட்டாள். அம்மாவின் காரியங்கள் நடந்து முடிந்தன. அன்று இரவு அம்மாவை பற்றி சிந்தனையோடு கட்டிலில் அமர்ந்திருந்தேன். வைதேகி என் அருகில் வந்து நின்றாள். என்ன, அம்மாவை பத்தி சிந்தனையா? நான் பதில் ஏதும் சொல்லவில்லை. அவளே தொடர்ந்தாள். பாவம் உங்க அம்மா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். உம், என்ன செய்யறது என்றவள், ஆனால் ஒரு விஷயத்தை கவனிச்சீங்களா என்ன என்பது போல் அவளை பார்த்தேன். கடைசி வர ஹாலுக்கு வரல. தான் ரூம்னு உரிமை கொண்டாடி அங்கேயே உசர விட்டாங்க. அவங்க சாமர்த்தியம் யாருக்கும் வராது. சுருக்கென்று சொல்லிவிட்டு அகன்றாள் வைதேகி. அம்மாவை வெளியேத்தணும்னு ரூம கேட்டாளா, இல்ல பையனை வைக்கணும்னு ரூம கேட்டாளா? அப்பா உயிருடன் இருந்திருந்தா அந்த ரூமை கேட்டிருப்பாளா? அம்மா தனியா இருந்தது அவங்களுக்கு பலவீனமோ? அம்மா நான் தனியா இல்ல, பையனோட தான் இருக்கேன்னு சொன்ன நம்பிக்கையை கூட காப்பாத்த முடியலையோ? அவளை அழைத்து, இந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம் வேண்டுமென்றால் நாம் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என கேட்டது தவறு இல்லையா என்று சொல்ல நினைக்கிறேன். முடியவில்லை. இது என்னுடைய கையாலாகத்தனமோ? நான் மட்டும்தான் இப்படியா? இல்லை எல்லா ஆண்களும் இப்படித்தானா? பெண் இருந்தும் சன் இருந்தும் பல அப்பாக்களை இன்று பென்ஷன் தான் காப்பாற்றுகிறது. பணத்தால் மட்டும் அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து விடுமா? ஒவ்வொரு ஆண்மகனின் வாழ்க்கையிலும் என்னை ஏன்னு கேட்க ஆளே இல்லை என்ற வாக்கியம் வயதுக்கேற்ப மாறும். இளமையில் கர்வமாக, முதுமையில் பரிதாபமாக. வாழ்க்கையிலும் சரி, பணியிலும் சரி, நமக்கு எத்தனை அழுத்தங்கள் இருந்தாலும் பெற்றோர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். அன்னையின் மடியில் தலை வைத்து அயருங்கள். தந்தையின் கரங்களை பிடித்துக் கொண்டு கடைவீதிக்கு செல்லுங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை உணருங்கள். இன்று நீங்கள் பெற்றோரை ஆதரித்து அரவணைத்தால் நாளை உங்கள் பிள்ளைகளும் உங்களை ஆதரிப்பர் என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? இதை விட வேறு புண்ணியமும் வேண்டுமா? அம்மா மகன் உறவு. தனது வாழ்க்கையின் உச்சக்கட்ட உயர்வுக்கு சென்றுவிட்ட ஒருவன் தன் தாயை பார்த்து கேட்டான், அம்மா, என்னை பெற்றெடுத்து பாசத்தை கொட்டி பல தியாகங்களை செய்து காலமெல்லாம் என் மீது பாசத்தை பொழிந்து ஆளாக்கிய உனக்கு ஏதாவது செய்ய வேண்டுமென நினைக்கிறேன். அம்மா, உனக்கு என்ன வேண்டும்? நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் மகன். தாய் வியப்புடன் மகனை பார்த்தாள். அதை பற்றி இப்ப என்ன? என்னுடைய கடமையை தானே செய்தேன். அதை எப்படி நீ எனக்கு திருப்பி கொடுக்க முடியும்? நீ விரும்பினாலும் எவ்வாறு திருப்பி கொடுக்க முடியும்? இருந்தாலும் தன் தாய் செய்த தியாகங்களுக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என நினைத்தான். தொடர்ந்து அம்மாவிடம் கேட்டுக்கொண்டே இருந்தான். அம்மாவும் மறுதளித்து வந்தாள். ஒரு கட்டத்தில் மகனின் ஆசையை பூர்த்தி செய்ய நினைத்த தாய் மகனிடம், சரி, நீ தொடர்ந்து கேட்பதால் ஒன்று சொல்கிறேன், அதை நிறைவேற்றினால் போதும் என்றாள். மகனுக்கு ஒரே சந்தோஷம். அம்மா, என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்றான் மகன். ஒன்றுமில்லை மகனே, நீ குழந்தையாக இருந்தபோது எனது அருகில் படுத்து உறங்கினாயே, அதை போல இன்று ஒரு நாளைக்கு என்னுடன் படுத்து உறங்கு என கூறினாள் தாய். அம்மா, நீ கேட்பது வித்தியாசமாக உள்ளது. இருப்பினும் அது உனக்கு மகிழ்ச்சியை தரும் என்றால் அதை இன்றே நிறைவேற்றுகிறேன் என்று அன்று இரவு தனது தாயின் படுக்கையில் தாயுடன் படுத்துக் கொண்டான். தனது மகன் தூங்கிவிட்டான் என்று அறிந்த தாய் எழுந்து சென்று ஒரு வாளியில் நீரை நிரப்பிக் கொண்டு வந்து தனது மகன் படுத்திருந்த இடத்தில் ஒரு குவளை தண்ணீரை வீசி நனைத்தாள். தூக்கத்தில் தான் படுத்திருக்கும் இடம் ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கத்திலேயே படுக்கையின் மறுபக்கத்திற்கு உருண்டு சென்று படுத்தான். அங்கே சென்று மகன் தூங்கியதும் இன்னொரு குவளை நீரை எடுத்து அவன் படுத்திருந்த இடத்தில் நீரை வீசி ஈரப்படுத்தினாள். மீண்டும் படுக்கை ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கத்திலேயே படுக்கையின் கால்புறம் இடம் நோக்கி நகர முயன்றான். சிறிது நேரத்தில் அந்த இடமும் ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கம் களையவே எழுந்து பார்க்கும்போது தனது தாய் தண்ணீர் குவளையுடன் இருப்பதை பார்த்து கோபமாக, என்ன அம்மா செய்கிறாய்? தூங்க கூட விடமாட்டேன் என்கிறாய். ஈரத்தில் தூங்க வேண்டுமென எப்படி எதிர்பார்க்கிறாய் என கேட்டான் மகன். அப்போது தாய் அமைதியாக சொன்னாள், மகனே, அம்மாவின் தியாகத்துக்கு ஈடுகட்ட திரும்பி ஏதாவது செய்ய வேண்டும் என நீ நினைக்கிறாய். நீ குழந்தையாக இருக்கும்போது இரவு நேரங்களில் அடிக்கடி படுக்கையை நனைத்து விடுவாய். உடனே நான் எழுந்து உனக்கு உடையை மாற்றி ஈரமில்லாத இடத்தில் படுக்க வைத்துவிட்டு நான் ஈரமான இடத்தில் படுத்துக் கொள்வேன். முடியுமானால் உன்னால் இந்த ஈரமான படுக்கையில் ஒரு இரவு தூங்க முடியுமா என்றாள் தாய். மகன் திகைத்து நின்றான். இது உன்னால் முடியும் என்றால் தாயின் தியாகத்திற்கு ஈடு கொடுத்ததாக எடுத்துக்கொள்கிறேன் என்றாள் தாய். நண்பர்களே, உலகில் எல்லா கடன்களையும் அடைத்துவிட முடியும், ஒன்றை தவிர, அதுதான் தாயின் தியாகம். தாயின் தியாகத்திற்கு எந்த ஒரு மகனாலும் ஈடு செய்ய முடியாது. தாய் காட்டிய அரவணைப்பு, அன்பு, கால நேரம் பாராது தனது மகனை சீராட்டி உணவூட்டி வளர்த்து தனது தேவைகளை தியாகம் செய்து தனது மகனே உலகம் என்று அவனது வளர்ச்சியில் ஆனந்தம் கொண்டு தனது குழந்தைக்காக தன்னையே வழங்கிய தாயிற்கு நீ எதை திருப்பி கொடுத்து ஈடுகட்ட முடியும்? நீ அவளுடைய சதையும் ரத்தமும் ஆகும். தாயில்லாமல் நான் இல்லை என்பதை நினைவில் கொள். ஏனென்றால் உனது தாய் இதை என்றுமே மறந்ததில்லை. எவ்வளவுதான் வயதானாலும் தாயின் நினைவு நமது வாழ்வில் தினமும் ஒரு அங்கம்தான். அன்பே சிவம் என்கிறார்கள் பெரியோர்கள். என்னை பொறுத்தவரை அன்பே தாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நினைத்த போது இறைவனை காணத்தான் இறைவன் தாயை படைத்தான். பாசம் உங்களை இழக்கலாம், ஆனால் நீங்கள் பாசத்தை இழக்காதீர்கள். ஒரு ஹோட்டல் உரிமையாளர் மதிய உணவு பரிமாறுவதற்காக குனிந்த போது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறீர்கள்? உரிமையாளர் சொன்னார், மீன் குழம்புடன் ஐம்பது, மீன் இல்லாமல் இருபது ரூபாய்.
கிழிந்த சட்டை பாக்கெட்டில் இருந்து கசங்கிய பத்து ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார் அந்த பெரியவர். இதுவே என் கையில் உள்ளது. இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க. வெறும் அன்னம்னாலும் பரவாயில்ல, மிகுந்த பசி, நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையோ நடுங்குகிறது. ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டு நின்றார். அவர் கண்களில் இருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன. நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு சொன்னார். எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன். எனக்கு மூன்று குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண். மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள். நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன். அதற்காக என் இளமையையும் இருபத்தெட்டு ஆண்டுகால பௌதீக வாழ்க்கையையும் இழந்து புலம் பெயர்ந்தேன். எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டு விட்டு போய்விட்டாள். சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பித்ததிலிருந்து என் மகன்கள் மகள்கள் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன். மெல்ல மெல்ல என்னை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். எனக்கு வயதாகிவிட்டதா? குறைந்தபட்சம் என் வயதிற்காகவாவது மதிக்க கூடாதா? அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கு செல்வேன். அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை. சாப்பாட்டில் எனது கண்ணீரும் உப்பும் கலந்தது. பேர குழந்தைகளிடம் பேசுவதே இல்லை. பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில். அதே வேதனை அடுப்பில் எங்கு வாழ முடியும்? இரவும் பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கலால் கட்டப்பட்ட இந்த வீடு. ஆனால் நான் என்ன செய்வது? மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்குப்போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன். மகன் கோபமடைந்தான். நல்ல வேளை கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை. அது என் அதிர்ஷ்டம். அங்கேயே நான் இருந்து இருந்தால் நிகழ்ந்து இருந்தாலும் இருக்கலாம். சாப்பாட்டின் நடுவில் எழுந்தார். உரிமையாளர் முன் பத்து ரூபாயை நீட்டினார். உரிமையாளர், வேண்டாம், பையில் வையுங்கள், இருக்கட்டும். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம். நீங்கள் எப்போதும் மதிய உணவு சாப்பிடலாம். அப்படியே அந்த மனிதர் பத்து ரூபாயை அங்கே வைத்துவிட்டு, உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றி. சுயமரியாதை அவரை விட்டு விலகவில்லை. வருகிறேன் என்று சொன்னதும் ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார். அந்த மனிதர் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவில்லை. அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகிறது. பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண் போல் காக்க வேண்டும். நமக்கு இப்படி ஒரு நாள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதை பகிர விரும்புபவர்களும் பகிருங்கள். யாரேனும் மனம் மாறினால் போதும். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.